இன்றைய நல்ல நாளில் சாய் சைந்தவி கிரியேஷன் சார்பில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையம்சம் கொண்ட படத்தை மிகச்சிறப்பாக ஆரம்ப விழா நடைபெற்றிருக்கிறது. அவர் தலை தயாரிப்பாளர் Pandu Rangan அவர்கள் ஆரம்ப விழாவையே ஆடம்பரம் இல்லாமல் அற்புதமாக எல்லா நல்லவர்களையும் அழைத்து வாழ்த்து சொல்ல பூஜை பிரமாதமாக நடைபெற்றது.
Pandu
மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட குற்றம் தவிர். இந்த நாட்டில் எல்லாருமே குற்றம் தவிர்த்து நல்லவைகளை நினைத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையை இயக்குனர் அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஆரம்ப விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. குற்றம் தவிர் படம் விரைவில் முடிவு பெற்று சிறப்பாக எடுக்கப்பட்டு அது விரைவில் திரைக்கு வர வேண்டும். தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகிலே வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இந்த படத்துக்கு பேராதரவு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இறைவன் அருளை வேண்டுகிறேன்.
டைரக்டர் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப ரொம்ப ஆக்ஷன், த்ரில்லரு, லவ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது. அதனால் நான் உடனே ஓகேன்னு சொன்னேன். டைரக்டர் வந்து புது டைரக்டரு, நம்ம பாண்டு சார் வந்து இந்த படத்தை தய தயாரிக்கிறாரு. விழா வந்து பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக, அண்ணன் சொன்ன மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் இல்லை, ஆடம்பரமாக நல்லா அழகாக எல்லாரையும் ரொம்ப அற்புதமாக கவனித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படமும் நல்லா செய்யப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் கதை ஆல்ரெடி கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
வணக்கம், நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த Pandu Rangan சாருக்கும் director Gajendra சாருக்கும் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா ப்ரொடியூசர் டைரக்டர் வந்து நம்ம ஊர் கிடையாது, பெங்களூர். அங்கேருந்து எனக்கு வந்து நான் அட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹீரோ கேப் ரொம்ப ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்க கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். கதை வந்து ஒரு அருமையான கதை, ஒரு சோஷியல் கண்டென்ட். இதில் வந்து நிறைய மெசேஜ், உண்மை சம்பவம் நிறைய இருக்குது. லவ் இருக்குது, ஒரு சென்டிமெண்ட், ஒரு அக்கா தம்பிக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். வில்லன் ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது. சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் சாங் கேட்டோம், நம்ம ஸ்ரீகாந்த் தேவா சார் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டீம், சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜனியாவுக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு புது டீமுக்கு வந்து எப்பவுமே முதல்ல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
சார் வணக்கம். குற்றம் தவிர். இப்போ புது நோயை கண்டுபிடிக்கிறாங்க, நோய் வந்து நிச்சு புது நோயை கண்டுபிடிக்கிற மாதிரி இப்போ புது புது குற்றங்களா கண்டுபிடிச்சிங்கிறாங்க. இந்த குற்றத்தை தவிர்க்க தான் இந்த மூவி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல மெசேஜ் இருக்குது. ஒரு பிக் ஸ்கேமை வெளிப்படுத்த போகிறோம். கூடியில இந்த சமுதாயத்தில் உண்மையான ஒரு பிக் ஸ்கேம் இருக்குது. இதை வெளிப்படுறது தான் எங்களோட ஒரு நோக்கம். இதுக்கு நம்ம Pandu Rangan சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இல்லைனாக்கா படம் எந்த அளவுக்கு போகணும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சொன்னதோட அதிகமாகவே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு உண்டான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சென்றாயன். இப்போ வந்து குற்றம் தவிர் அந்த படத்தோடைய பூஜையில் இருக்கோம். மிக பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா நடத்திட்டு இருக்காங்க. வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரொடியூசர் சாரும் வந்து டைரக்டர் சாரும் வந்து சரி பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அவங்க கூட பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது நாங்களும் தமிழ்நாடு தான் சார் அப்படின்றாங்க. உண்மையிலேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா டைரக்டர் சார் சொன்ன மாதிரி தான் ஒரு ப்ரொடியூசர் சார் வந்து அவர் கேட்கறதுக்கு மேலே அழகாக பிரம்மாண்டமாக அழகாக சூப்பராக பண்ணி தராரு. டைரக்டர் சார் அதே மாதிரி தான் என்கிட்ட லைன் சொன்னார், எனக்கு இந்த ரோல்னு சொன்னார். ரொம்ப சார் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு நல்லா வந்திருக்கு சார், கதை நல்லா வந்திருக்கு, திரைக்கதை ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன் சார், நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு சொன்னாங்க. சரி நான் பண்ணுறேன்னு சொன்னேன். உண்மையிலேன்னு ரொம்ப அழகான கதை. குற்றம் தவிர் இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழகத்தில் மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே வந்து வேர்ல்டுக்கேன்னு வந்து குற்றமே நடக்காது அந்த மாதிரி ஒரு திரைக்கதை நிச்சயமா அழகாக பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் பிடிக்கும். வாழ்த்துக்கள். Thank you thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆராத்யா. ஆஹ் குற்றம் தவிர் இந்த ப்ராஜெக்டோட பூஜையில இருக்கோம். ஆஹ் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ்குள்ள ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு பார்ட்டா இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் ப்ராஜெக்ட் மதிமாறனுக்கு அடுத்ததா நான் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எங்க ப்ராஜெக்ட் இப்போ நல்லபடியா பூஜை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதே மாதிரி நாங்க நல்லபடியா படம் முடிக்கிறோம். நீங்க எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்களும் பிளெஸிங்ஸும் எங்களுக்கு தேவை. நன்றி.
என் பேர் Pandu Rangan. ஃபஸ்ட்டு நம்ம கே ராஜன் சாருக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. அவர் ஆல்ரெடி எங்களுக்கு பண்ணிட்டாரு. அதனால இவரை பார்க்குறதே நான் யூடியூப்ல தான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தேன். ராஜன் சாரை எல்லாரையும் மிரள வைக்கிறாரு, நம்ம ஒரு நாள் இவரை சந்திக்கணும்ன்ட்டு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சந்திக்குவோன்ட்டு எனக்கு தெரியாது. ஆ அதனால் அப்புறமா நம்ம sakthi saravanan சார், நான் பூஜைக்கு சொன்னேன், இவர் ஒரு திருவிழா பண்ணிட்டாரு. உங்களெல்லாம் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்டு ஊடக ஊடக நண்பர்கள்லாம் என்னுடைய வணக்கம். அதாவது நான் சிம்பிளாக தான் பண்ணுவான்னு பார்த்தேன். அதாவது படம் ரிலீஸு எப்படி இருக்கோ அந்த மாதிரி பண்ணி காமிச்சிட்டார் சரவணன் சார். அப்புறம் நம்ம நம்ம படத்தை பற்றி டைரக்டர் கதை சொன்னார். கதையை கேட்டேன், சரி பண்ணலாம் போனேன். ஆக்டர் யார் யார் வேணும்னு கேட்டேன். சரவண சாரை பார்க்கணுன்னாரு. சரி வாங்கோ போய் பார்க்கலான்ட்டு சரவண சார் வீட்டுக்கு போனோம். அவருக்கு ரெண்டே லைன் தான். ஃபஸ்ட்டு கதை கூட கேட்கல, ஃபஸ்ட்டு கதை கூட கேட்கல. ஆச்சு பண்ணுறேன் போங்கோ, நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க, தமிழ்நாடுக்கு எங்களை நம்பி வந்திருக்கீங்க, நான் படம் பண்ணி தரேன் போங்கோ. அவர் பேமெண்ட் பேசல, படம் ஸ்டோரி கேட்கல. படம் செகண்ட் டைம் போகணும் தான் நாங்கள் வந்து நாங்களாக சொன்னோம், கொஞ்சம் கதை கேளுங்க சார்ன்ட்டு. அப்போ தான் கதையே கேட்டார். அதே மாதிரி சந்திராயன் சார் அவர்கிட்ட போனோம். அவரும் இதே தான், ஆச்சு விடுங்க சார், நீங்கள் பெங்களூர்லேருந்து கர்நாடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கினாரு. அதே மாதிரி ஹீரோ சார், நான் அட்டுன்ற ஒரு படம் பார்த்தேன். ஹீரோது சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அவர் ரொம்ப நாளாக மெயினில் இருந்தார். ஸோ நம்ம டைரக்டர் அவரே நம்மளுக்கு அவரே போட்டு படம் எடுக்கலான்னாரு. சார் அவர் அவரை போய் மீட் பண்ணோம். அவரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி இருக்கிறாரு. அவரும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இருக்கிறாரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் மேடம் சார் தான் ரெஃபர் பண்ணார். ஸோ அவங்களது படம் பார்த்தேன். அதுவும் ரொம்ப மதிமாறனுங்களா படம் பேர் மதிமாறன், அதுவும் படம் பிடிச்சிருந்து ஆச்சு சார்ன்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம ஃபைட் மாஸ்டர் இவர் ஜாகுவார் சன்னப்பான்ட்டு கர்நாடகாவில் வந்து எண்பது எண்பத்தஞ்சு படம் வந்து ஃபைட் மாஸ்டராக பண்ணியிருக்காரு. ஐநூறு படம் வந்து ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு அவர். அதே மாதிரி நம்ம கேஜிஎஃப்ல ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் இது மாதிரி. அப்புறம் நம்ம டான்ஸ் மாஸ்டர் பாரதி மேடம் எங்கே போனாங்க?
அங்க வெளியில இருக்காங்க.
ஆ அப்புறம் நான் வந்து ராஜ்பாஸ்கரன்ட்டு எனக்கு ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு மியூசிக் டைரக்டர் வந்தாருங்க, பேசின்னு இருந்தேன். அப்புறமா இல்லை நம்ம முரளி சொன்னார், இல்லை நம்ம இவரை அவர் பேர் என்ன பரணி, பரணியை போடலான்னாரு. பரணியை இட்டு படங்கள்லாம் கொடுத்துருக்காரு, அவர் பாட்டுங்கள்லாம் கேட்டேன். அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா அது வந்து ஒரு எனர்ஜி அவருக்கு, அவர்கிட்ட போகலாம் வாங்கினேன். போய் மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன் சார், அது டைட்டில் சாங்காக நீங்கள் பண்ணுங்கன்னு பாடுங்கன்னாரு. நான் பாடி காமிச்சேன். அங்கேயே ரெக்கார்டிங் பண்ணிக்கினார். இந்த படம் தான் டைட்டில் சாங் போங்க அப்படின்ட்டு. படத்தில் பார்ப்பீங்க அந்த பாட்டு ஒரு மாதிரி கல்ல கள்ள பாட்டு மாதிரி வரும் அந்த பாட்டு.
சார் பாட்டுக்கு ஒரு லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க.
ஆமாம் சார், அது ஒரு லிரிக்ஸ் நானே ஃபர்ஸ்ட் பாட் ஃபர்ஸ்ட் சாங் நானே ரிலீஸ் எழுதினேன். அப்புறம் கார்த்திக் சார், கு கார்த்திக் சார் நம்ம படத்துக்கு நாலு பாட்டு அழகா நாலு பாட்டு அழகாக எழுதி கொடுத்துருக்காரு. அப்புறம் ஸ்ரீகாந்த் சார் என்னன்னா, நாங்கள் போனோம், போயிட்டு உட்காந்து சார் இந்த மாதிரி படம் போ நம்ம படத்துக்கு மியூசிக் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். அவர் என்ட்ரன்ஸ் ஆனவொடனே வாங்க அண்ணே, ஜெயிச்சா அண்ணே, ஜெயிச்சுட்டான் அண்ணேன்றாரு. இன்னும் பார்க்கவே இல்லை. என் பின்னாடி ஒரு நாலு பேர் வந்தாங்க, தூங்கின்னு வந்தாங்க. ஏன் நின்னுக்கிறாங்க, ஜம்ப் அடிக்கிறாங்க.
அவ்வளோ எனர்ஜி அவர் ஸ்ரீகாந்த் தேவா சார். அப்புறம் ஒரு மியூசிக் பண்ணி பார்த்தாரு, மியூசிக் பண்ணி பார்த்தாரு, மியூசிக் பண்ணி காமிச்சாரு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவர் வந்து சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து ஃபங்க்ஷன் நாளைக்கு வந்து அவங்க ப்ரோக்ராம் இருக்குது, அதனால வரல, அதனால அவர் வரல. இல்லைன்னா கண்டிப்பாக அவர் வந்திருப்பார். ஸோ இந்த பூஜை வந்து அழகாக சரவணன் சார் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி எனக்கு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற நம்ம ராஜன் சாரு நல்லா வந்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த பூஜையை முடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி ஊடக நண்பர்கள் எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அதே மாதிரி இது கண்டினியூ ஆகி படம் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நம்ம வினோதினி மேடம், நாங்கள் ஒரு கேரக்டர் இருக்குது பண்ணுறீங்களான்னு கேட்டோம். அவங்க ஓகே, நாங்கள் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் நம்ம நம்ம கேமராமேன் அவர் வந்து பி கே தாஸ்னா கர்நாடகாவில் ஃபேமஸ். அவர் விஷ்ணுவர்தன் படம், சிவராஜ்குமார் படம், ரவிச்சந்திரன் பர்மனெண்ட் அவர் தான். பி வாசு சார் அங்கே வந்து கன்னடா படம் எடுத்தால் அவரை வச்சு தான் அவர் இப்போ கேமராமேன் அவர் தான் பர்மனெண்ட். அவர் இவர் சென்னையிலேருந்து கர்நாடகா வந்து சேர்ந்தவர் யாரு பி கே தாஸ். சென்னையிலேருந்து கர்நாடகா வந்து அங்கே இப்போ ஒரு நல்ல கேமராமேனாக இருக்காருங்க. கர்நாடகாவில் ஃபேமஸ். சிவராஜ்குமார், புனித் ராஜ்குமார், ரவிச்சந்திரன், அப்புறம் சுதீப், நூற்றி இருபத்தஞ்சு படம் பண்ணியிருக்காரு அவர் கேமரா இது வரைக்கும். மூணு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்காரு. ஆ அப்புறம் சாய் சைந்தவி வாங்கடா, இது என்னுடைய பேத்தி, இது சாய் சைந்தவி. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி பண்ணி காமிக்கும். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் ஹிந்தி பாட்டு பாடினா உடனே பாடி காமிக்கும், தெலுங்கு பாட்டு பாடினா பாடி காமிக்கும், மலையாளம் பாடினா பாடி காமிக்கும். ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த மெயின் கேரக்டரே குழந்தை தான். ஆய் சொல்லுமா யார் ஆய் சொல்லிட்டு வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க சார். நம்ம ஊடக நண்பர்கள்லாம் நன்றியை தெரிவித்துக்கிறேன். Thank you, thank you, thank you.